சேர்மன் சுவாமி வரலாற்று கவிதைகள் தொடர்கின்றன. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். இவ் இணைய வழி வலைய ஒளி பதிவில் 76 முதல் 100 வரையிலான 25 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமிகள் எழுந்தருளியிருக்கும் ஏரல் மாநகரின் சிறப்பு கவிதைகளாக வடிக்கப்பட்டுள்ளது. சேர்மசாமியின் வரலாற்றை கூறும் சில நூல்கள், அவற்றை ஆக்கியோர் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிரசித்தி பெற்ற சித்தர்கள், அவர்கள் சமாதி நிலை அடைந்த ஊர்கள், அவற்றில் அமைந்துள்ள கோயில்கள் போன்ற விவரங்கள் கூறப்பட்டுள்ளன. பின்பு சேர்மசாமியின் அருளும் கருணையும் அவருக்கான விழாக்களும் விவரிக்கப்பட்டுள்ளன. ஏரல் மாநகர் சிறப்பு. ஏரல் மாநகர் தன்னில் எழிலாய் ஓங்கி இருக்கின்ற இரு அம்மன் இதய அன்பில் சாரமதாய் ஒளிர்கின்ற நட்டார் அம்மன், சவுக்கை முத்தாரம்மன் மற்றவைகளோடு ஏரலது சிறப்பு கூட சேர்மசாமி எழும்பி வலம் வந்து காட்சி தந்து நிற்பார். ஏரலினில் சில அம்மன் இன்னும் உண்டு. எழிலாக சாமி பல வணங்க உண்டு. நாற்புறமும் சூழ்ந்திருக்கும் நதி நீர் வாய்க்கால் நஞ்சை புஞ்சை நற்கதலி நாணி கோணும் நேர்கொண்டு நெற்பயிர்கள் நிமிர்ந்து நிற்கும். நெடுங்காற்றில் குறும் பயிரும் நெளிந்து துள்ளும். போர்ப்பரணி பாடுகின்ற புள்ளும் வண்டும் புதுமெட்டில் இசை பாடி பூரிப்பெய்யும். ஆர்ப்பரித்து முழங்கி எழும் இடியும் காற்றும் அங்குமிங்கும் அசையச் செய்து மஞ்சை கொஞ்சும். தெற்கில் ஆறு வாய்க்கால்கள் வடக்கில் மேற்கில் திசை கிழக்கில் கழனியதில் சேரும் நீரும் புற்களுமே நெற்பயிரோ என்று நிற்கும். பொற்கதிரோ நெற்பயிரை சுட்டி காட்டும். அற்பமென பற்செடிகள் பச்சை காட்டி அகமகிழும் அசைந்தாடி அங்கும் இங்கும். கற்பகமும் தென்னையோடு களிப்பாய் நிற்கும். கரும்போடு வாழை மரம் கலந்து நிற்கும். பொதிகை மலை சாரலோடு தென்றல் வந்து புழுக்கமதை ஓடச் செய்யும் வசந்தம் தங்கும். நதி நீர்தான் குடிநீராய் நாளும் ஆகும். நற்தோப்பில் மா பலாவும் நயமாய் நிற்கும். கதியின்றி மக்களிங்கு வாழ்வதற்கு கடுகளவும் தேவையில்லை. செழிப்பு உண்டு, மதிகொண்டு விதிவெல்ல மகிழ்வு உண்டு, மனை உண்டு, வேலை உண்டு, பூங்கா உண்டு. ஏரலிலே அசோகவனம் போல சோலை இலங்கை போல ஏராளம் எழிலாய் உண்டு. ஏரல் என்றால் எழில் மிக்க இரு கிராமம் இதில் அடங்கும். சிறுத்தொண்ட நல்லூர் மற்றும் திறமுடையோர் வாழ்ந்து வரும் வாழவல்லான். செழிப்பான பொருணையாற்றின் பாசனங்கள். ஏரலது பழங்காலம் முத்திச்சிப்பி ஏலமிடும் பாண்டி நாட்டின் எழிலின் சந்தை.
மங்கம்மா சாலையொன்று நேராய் ஏரல் வரலாறாய் வாழவல்லான் வந்து கொற்கை தங்கி நிற்கும் காட்சி அது சிறப்பு காண்பீர். தரைப்பாலம் இன்று ஆற்றின் கரையின் மேலே அங்கு வடக்கில் மடை பார்வதி என்றுண்டு அதுதான் சிற்றாறென்று பெயரதாகும். தங்குதடையின்றி வெள்ளம் அதிலே பாய்ந்த தனி புகழும் அக்காலம் சிறப்பதற்கு. ஆயர்பாடி கண்ணனும் நாடார் குல சேர்மனும். ஆயர்பாடியில் பிறந்த மாயக்கண்ணன் அகில உலகிற்குமேதான் சொந்தமானான். காயப்பட்டோர் மகிழ மனத்தின் காயம் கடுகினிலே ஆற்றிடுவான் கடவுள் ஆவான். தூயரான சேர்மசாமி நாடாராக தோன்றிட்டாலும் எல்லோரின் துயரை போக்கும் நேயமான தாயரான நல்ல தேவன் நினைத்தவர்க்கு அருள் வழங்கும் நீதிசாமி. பெருநாழி கவிஞர் ஆ. குமரையா நாடார். 1912இல் அருமை கவி பெருநாழி குமரையா நாடார் கோயிலிலே குடிகொண்ட சேர்மசாமி கோல அருள் சிறப்பு பற்றி சித்துக்காண்டம் பாயிரமாய் பாமாலை சூட்டியுள்ளார். பண்போடு சமாதுவான 4ஆம் ஆண்டில் வேயினது குழல் இசை போல் சேர்மன் கீர்த்தி வேகமாக நாடு போற்ற பரவிற்றங்கே. விருதுபட்டி கந்தசாமி கவிராயன் மற்றும் டோக்கோ. 16ஆம் ஆண்டினிலே ஸ்ரீமத் சேர்மன் பற்றி அருணாச்சல சாமிகள் அம்மானை துதிநூலை விருதுபட்டி கந்தசாமி தொன்மையான கவிராயர் இயற்றியுள்ளார். அதிசயிக்கத்தக்கதாக அநேக நூல்கள் அவை குமரையா நாடார் விருத்தம் மற்றும் அதிசிறப்பு ஆறுமுகநேரி டோக்கோ அவர்களது மகாஜனத்தின் கட்டுரைகள். காயாமொழி மகாகவி ஆ.கு. ஆதித்தர். காயாமொழி மகா கவிஞர் ஆ.கு. ஆதித்தர் கண்ட சேர்மன் அருணாச்சல சாமி பற்றி ஓயாது அருள் வழங்கும் தன்மை பற்றி ஓர் அம்மானை இயற்றியுள்ளார். வாழ்க. தாயாக தமிழையுமே மதித்து வந்து தந்தையாக சாமி மேல் பக்தி கொண்டார். சாயாத அவர் படைப்பு 74இல் சாதித்த வரலாறு சாமி பக்தி. டாக்டர் மாபா குருசாமி. சேர்மசாமி வரலாறு படைத்த செம்மல் சிறந்ததொரு முனைவராமே 83இல் சீர் டாக்டர் மாபா குருசாமி சேவை செய்தார்கள். சிறப்பாக பக்தியோடு பார்மகிழ சாமி புகழ் பரவ பண்பாய் பல சிரமப்பட்டு வரலாறு தன்னை சீரோடு சிறப்போடு செய்து தந்தார். செயல் புரிந்த செவ்வியனல் அறிஞர் வாழ்க. சேர்மன் அருள். நித்தமும் சேர்மன் பாதம் நினைத்திடும் பக்தர்க்கெல்லாம் அத்தமே இன்றி சாமி அருளுமே என்றும் கிட்டும் சித்தமும் அவருக்காக்கி சிவமென நினைப்பின் சேர்மன் உத்தம குணத்தின் தன்மை ஓங்கிய நிலையே கிட்டும்.
அண்டினோர்க்கு அருளே கிட்டும். அறமுடை தன்மையோர்க்கு கொண்டிடும் நம்பிக்கையால் குணமதும் கூடி நிற்கும். தண்டிடும் பாவத்தோர்க்கும் தரிசன அமைதி கிட்டும். மண்டிடும் மனிதநேய மனத்தினோர் மகிழ்வு கொள்வர். ஆடி தையின் அமாவாசையான நாட்கள் திருவிழாக்கள் பாடி ஆடி சேர்மனையே பணிய மக்கள் அலை மோதி கூடி வந்து கும்பிட்டு கோடி நன்மை பெற்றிடுவர். நாடி வந்த பக்தருக்கு நலன்கள் பலவாய் அருளிடுவார். அமாவாசை பௌர்ணமிகள் செவ்வாய் மற்றும் வெள்ளியான நாட்கள் தமாசான விமரிசையாய் பக்த கோடி கூடியங்கே தலையை சாய்ப்பர். விமானத்தின் தரிசனம் போல் சேர்மனது தரிசனமும் விமரிசையே. அமாவாசை மாதந்தோறும் மக்கள் கூட்டம் அங்கே அலையாய் மோதும். அவ்வன்பர்க்கு எல்லாமே சேர்மசாமி அருள் வழங்கி அமர்ந்திருப்பார். இவ்விதமாய் தன்னிடத்தில் வந்தவர்க்கு நன்மை செய்து எளிதாய் நிற்பார். செவ்வியமாய் சேர்மனிடம் சீர் பெற்றோர் எல்லோரும் சிறப்பு பெற்றார். ஒவ்வொருவர் தான் பெற்ற நன்மையையே பிறரிடத்தில் ஓத கூசும். நான்கு கால பூஜையது சேர்மசாமி கோயிலிலே நலமாய் செய்வர். நோன்பிருக்கும் மக்களோடு மற்றோரும் கற்பூரம் நூறாய் ஈவார். ஆன்றோர்கள் கற்பூர ஜோதியையே பக்தியோடு அணுகி பார்ப்பார். சான்றோர்கள் மிகுதியாக கற்பூரம் ஈவார்கள் சாமி பாதம். சித்திரையில் அமாவாசை தினத்திற்கு மறுநாள் சேர்மசாமி உற்சவமாம். குரு பூஜை அன்னதானம் நடைபெறுமே. உலகம் உய்ய சத்தான காய்கறிகள் அரிசியுமே மக்களது சார்பில் ஈவார். சித்தரது குரு பூஜை என்று மக்கள் மகிழ்ந்து உண்டு சிரித்து செல்வர். திருவிழாவின் காலங்களில் பலர் மீது அனுமன் அருள் சீறி வந்து திருக்கணக்கு சொல்வதும் கேட்போருக்கு சிக்கல்கள் தீர்வதெல்லாம் அருமையான வழக்கமாகும். அருகிருந்து இந்நிகழ்ச்சி அழகாய் காண்பீர். திருக்காப்பும் தீர்த்தமோடு மையும் பேய் மற்றும் நோய் தீர்க்கும் வாய்ப்பு. பேயோட்டும் விளையாட்டை மேலோட்ட கூத்தாக பெரிதும் இன்றும் தாயோடும் அன்றி பிள்ளை தளத்தோடும் அங்கு சென்று தானே நேரில் ஓய்வோடும் ஒளிவோடும் தாராள தன்மையோடும் உண்மை காண்பீர். தோய்வோடு தொழுதேற்ற அமாவாசை தோறும் நல் தூய்மை காண்பீர். சித்தர்களின் மகிமை. சித்தர் சமாதி கோயில்கள் சிறப்பாய் அமையும் தெரிவீரே. சித்தர் தில்லை திருமூலர் சிறந்த கோயில் நடராஜர். சித்தர் ஆரூர் கமலமுனி சிறந்த கோயில் தியாகராஜர். சித்தர் ஸ்ரீரங்கத்தினிலே சிறந்த சட்டநாதர்தான். சித்தர் மச்சமுனிவர்தான் திருப்பரங்குன்றத்தின் கோ. சுத்த முருகர் சுப்பிரமணியர் திருப்பதியினில் கொங்கணவர். சித்தர் போகர் பழனியிலே சிறந்த கோயில் தண்டபாணி. சித்தர் திருவண்ணாமலையில் சிறப்பு இடைக்காடர் காண்பீர். சித்தர் தன்வந்திரியாரே சிறந்த வைத்தீஸ்வரன் கோயில். சித்தர் சிறந்த பாம்பாட்டி சிறப்பு பெற்ற மருதமலை. சித்தர் பதஞ்சலி முனிவர்தான் சீரோன் ராமேஸ்வர சாமி. சித்தர் சுந்தரானந்தர் சிறந்த மதுரை மீனாட்சி.
சித்தர் சுவாமி தோப்பினிலே சீரோன் முத்துக்குட்டி சாமி, சித்தர் சேர்மன் ஏரலிலே சீரோன் அருணாச்சலேஸ்வரர் தான். அத்தனையும் சித்தராலே அருமை சிறப்பு பெற்ற தலம், சொத்து சுகமும் கொண்ட தலம், சுத்த சக்தி நிலைத்த தலம். நாலு கால நித்த பூஜை நமது சேர்மன் தலத்தில் உண்டு. நாலும் ஒன்றும் கால பூஜை நல்ல மாதம் மார்கழியில் பாலும் தேனும் அபிஷேகம் பழமும் மாவும் படைப்பாகும். வேலும் ஏந்தி பச்சை சாத்தி வினை அறுப்பார் வீடழிப்பார். நன்றி. சேர்மன் சுவாமிகள் வரலாறு தொடரும்.